Aarthi Scans and Labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.
அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். வழக்கறிஞர் தோழர் அருள்மொழி ஒரு மிகப்பெரிய செய்தியை எல்லா மக்களுக்கும் புரிகிற மாதிரி ஒரு கூட்டத்தில் மிக எளிமையாக எடுத்து சொன்னார். பெண்ணுக்கும் ஆணுக்குமான வேறுபாடு நாட்டில் இருந்து கொண்டே இருக்கிறது. அது உலகம் முழுவதும் இருக்கிற வேறுபாடு தான். உலகம் முழுவதும் ஆண்கள் பெண்களை தாழ்த்துகிறார்கள். ஆனாலும் நாட்டுக்கு நாடு அது வேறுபடுகிறது. இந்தியாவில், தமிழ்நாட்டில் அது மிக கூடுதலாகவே இருக்கிறது. இது சமத்துவத்துக்கு எதிரானது. பெண்ணும் ஆணும் சமமானவர்கள்தான், ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லை. இதை விளக்குவதற்கு மக்களை பார்த்து, கூடியிருந்தவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். பெண்களே, உங்களுக்கு வீடு இருக்கிறதா என்று கேட்டார். ஏன் இப்படி கேட்கிறார் என்று தோன்றிற்று. ஏனென்றால் அந்த கேள்வியில் மிக ஆழமான உண்மை இருக்கிறது. பெண்கள் பலர் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? அந்த பெண் பிறந்து வளர்ந்த வீட்டை இது உன் வீடா என்று கேட்டால், இல்லை, இது நான் பிறந்த வீடு அல்லது அம்மா வீடு என்று சொல்லுவார்கள். சரி, நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே இந்த வீடு, இது மாமியார் வீடு அல்லது நான் புகுந்த வீடு. எண்ணி பாருங்கள், எந்த வீடும் அவர்களின் சொந்த வீடாக இல்லை. ஒன்று அம்மா வீடு, இன்னொன்று மாமியார் வீடு. எந்த ஒரு ஆணையாவது நீங்கள் கேள்வி கேளுங்கள், இது யாருடைய வீடு என்று, இது என்னுடைய வீடு அல்லது எங்களுடைய வீடு என்று தான் சொல்லுவான். ஆண்களுக்கு வீடு இருக்கிறது, பெண்களுக்கு வீடு கூட இல்லை. வீடு இல்லை என்றால் ஊர் இல்லை. அதாவது ஒருவனுக்கான ஸ்டேட்டஸ் என்று நாம் சொல்லுகிறோமே, ஸ்டேட்டஸ் என்றால் நிலை. எந்த நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள்? ஸ்டேட் என்கிற சொல்லில் இருந்து தான் ஸ்டேட்டஸ் வருகிறது. ஸ்டேட் என்பதே நிலை. ஸ்டேட்டஸ் என்றால்தான் உங்களுக்கான ஸ்டேட்டஸ் என்ன, வீடு இல்லை. இவையெல்லாம் இந்த சொத்துகளுக்கு பெயர்தான் எஸ்டேட் என்பது. இவற்றையெல்லாம் அவர் கூட்டத்திலே விளக்கி சொன்னார். ஆங்கில சொற்கள் தான் புழக்கத்திலே இருக்கின்றன. ஆனாலும் இந்த சொற்களுக்கு அடிப்படையாக என்ன பொருள் என்று நமக்கு தெரியாது. அதனாலே தான் இந்த எஸ்டேட் என்பது சொத்து, அதனால் தான் ரியல் எஸ்டேட் என்று கூட இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம். உண்மையான சொத்துக்களை வாங்குவதும் விற்பதுமாக அந்த தொழில் நடைபெறுகிறது. எனவே பெண்களுக்கு எஸ்டேட் இல்லை, எனவே ஸ்டேட்டஸ் இல்லை. அதாவது அவர்களுக்கு ஸ்டேட் என்பதே இல்லை, வீடு இல்லை, ஊர் இல்லை, நாடு இல்லை. இது நியாயந்தானா என்று அவர் கேட்டார். அந்த கேள்வி எத்தனை அழுத்தமானது, எத்தனை அறிவுபூர்வமானது, எத்தனை அளவுக்கு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்பதை நாம் எண்ணி பார்க்கலாம். அந்த கூட்டத்திலே மாணவர்கள் நிறைய இருந்தார்கள். அவர்களும் கூட ஒரே பரபரப்பாக இருந்த அந்த கூட்டம். ஏனென்றால் ஒரு பெரிய அரங்கம், ஏராளமான எண்ணிக்கையில் மாணவர்கள் இருக்கிற போது கொஞ்சம் பேச்சும் சலசலப்பும் இருக்கும். ஆனால் அருள்மொழி அவர்கள் பேசத் தொடங்கி இந்த செய்திகளை சொல்லுகிற போது அப்படியே அந்த அரங்கு அமர்ந்து அமைதியாய் அதை கேட்டது. காரணம், இந்த கேள்விகள் மிக கூர்மையானவை. மிக சாதாரணமான கேள்விகள் போல தோன்றும், ஆனால் கூர்மையானவை. இந்த கேள்விகள்தான் நம்முடைய நிலை என்ன என்பதை நமக்கு உணர்த்துகிறது, பிறருக்கல்ல. நம்முடைய நிலை என்ன என்பதை நமக்கே உணர்த்துகிறது. இதை கேட்டதற்கு பிறகு எந்த ஒரு பெண்ணுக்கும் இது யாருடைய வீடு என்றால் இது எங்கள் வீடு, இது நம் வீடு என்று சொல்ல தோன்றுமே தவிர இது அம்மா வீடு, அது மாமியார் வீடு என்று சொல்ல வேண்டியதில்லை. அப்படி இல்லை. நீங்கள் இந்த வீட்டில் வாழ்கிறீர்கள், இந்த வீட்டை மேம்படுத்தி இருக்கிறீர்கள், இந்த குடும்பத்தை ஆளாக்கி இருக்கிறீர்கள். இன்னமும் சொன்னால் பெண்கள்தான் ஒரு குடும்பத்தின் ஆணி வேறாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த வீடு அவர்களுடையது இல்லை என்பது என்ன நியாயம்? அது பெண்களின் வீடு, அது பெண்களின் குடும்பம். இந்த உலகத்தில் ஆணுக்கு என்ன பங்கு இருக்கிறதோ, ஆணுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அத்தனை பங்கும் அத்தனை உரிமையும் பெண்ணுக்கும் உண்டு என்பதை மிக எளிமையான சில கேள்விகளால் அவர் விளக்கிய விதம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
Aarthi Scans and Labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.